அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, IRCTC வலைதளத்தில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு ஆதார் எண் கட்டாயம் என ரயில்வே அமைச்சகம் தகவல். இதுவரை தங்களது ஆதார் எண் இணைக்காத IRCTC கணக்குகள் வைத்திருப்பவர்கள் 15 நிமிடங்கள் காத்திருந்த பிறகுதான் ரயில் டிக்கெட்டில் முன்பதிவு செய்ய அனுமதி என ரயில்வே அமைச்சகம் தகவல். ஆகவே இதுவரை இணைக்காதவர்கள் உடனடியாக IRCTC வலைதளத்தில் தங்களது ஆதார் எண்ணை இணைத்து ரயில் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்தியாவில் தெற்கு ரயில்வே பயணிகள் ரயில் டிக்கெட் முன்பதிவில் வருமானம் வசூலித்ததில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. அதற்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமை கொள்கிறோம். ஏனென்றால் தெற்கு ரயில்வே தமிழ்நாட்டில் 4 கோட்டங்கள் உள்ளன. சென்னை கோட்டம், திருச்சிராப்பள்ளி கோட்டம், மதுரை கோட்டம் மற்றும் சேலம் கோட்டம். இவை முழுவதும் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. அடுத்து கேரளா மாநிலத்தில் 2 கோட்டங்கள் உள்ளன. திருவனந்தபுரம் கோட்டம் மற்றும் பாலக்காடு கோட்டம். 6 கோட்டங்கள் உள்ளடக்கிய தெற்கு ரயில்வே அகில இந்திய அளவில் பயணிகள் முன்பதிவு ரயில் டிக்கெட்டில் வசூல் செய்வதில் சாதனை படைத்து கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் முதலிடம் பிடித்துள்ளது. ஆகவே ரயில்வே அமைச்சகம் தமிழ்நாட்டிற்கு தெற்கு ரயில்வேக்கு அதிக புதிய ரயில்கள், புதிய பேசஞ்சர் ரயில்கள், பயணிகளுக்கு அடிப்படை வசதிகள் தேவைப்படும் ரயில் நிலையங்களில் மேலும் பல வசதிகள் செய்து கொடுக்குமாறு இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் பட்டுக்கோட்டை வழியாக இயக்கப்படும் தினசரி ரயிலான பாம்பன் விரைவு ரயில் இந்த பகுதி மக்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் நூற்றாண்டுகள் பழமையான வழித்தடமாகும். இந்த வழியில் செல்லக்கூடிய சென்னை செல்லக்கூடிய மிக முக்கியமான அதிவிரைவு ரயிலான செங்கோட்டை பட்டுக்கோட்டை தாம்பரம், அதே போன்று மறுமார்க்கத்தில் தாம்பரம் பட்டுக்கோட்டை செங்கோட்டை வாரம் மும்முறை இயங்கக்கூடிய இந்த அதிவிரைவு ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும். தினசரி ரயிலாக உடனடியாக நடைமுறைக்கு வர வேண்டும் என பல்வேறு ரயில் சங்கங்கள், ரயில் பயணிகள் அனைவரும் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த பகுதி நாடாளுமன்ற மாண்புமிகு உறுப்பினர் அவர்களும் ரயில்வே அமைச்சகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். நாடாளுமன்றத்திலும் இந்த கோரிக்கையை வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த மாதம் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் நடைபெற்ற DRUCC railway மண்டலங்களுக்கு இடையேயான கூட்டத்தில் பட்டுக்கோட்டை வழியாக இயங்கக்கூடிய தாம்பரம் பட்டுக்கோட்டை செங்கோட்டை அதிவிரைவு ரயில் வாரம் மும்முறைக்கு பதிலாக தினசரி ரயிலாக இயங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்துள்ளனர். அனைவருக்கும் நன்றி. மக்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். ரயில் சம்பந்தமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லுங்கள். ஏனென்றால் இந்தியாவில் அதிக பயணிகள் ரயில் கட்டணம் மூலம் அதிக வருமானம் ஈட்டி தரக்கூடிய தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டம், மதுரை கோட்டம், சென்னை கோட்டம் மற்றும் சேலம் கோட்டம், தமிழ்நாட்டில் 4 முக்கிய கோட்டங்கள் உள்ளன. அதிக ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும். ஏற்கனவே நிலுவையில் பரிந்துரைக்கப்பட்ட ரயில்கள் ரயில்வே அமைச்சகம் அப்ரூவல் பெண்டிங் ஒப்புதலுக்காக காத்திருக்கின்றன. ஆகவே மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய தினசரி ரயில்கள் சென்னைக்கு வேண்டும். பல்வேறு பகுதிகளில் அகலப்பாதையாக மாற்றப்பட்டு பல ஆண்டுகள் காத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் அதிக ரயில் தேவைகள் உள்ளது. கிட்டத்தட்ட 7 கோடி மக்களுக்கு மேல் உள்ள தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய ரயில்கள் வந்தால்தான் மக்கள் எளிதாக நீண்ட தூரங்களுக்கு பயணம் மேற்கொள்ள முடியும். இந்த மாதத்தில் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருகிறது. சிறப்பு ரயில்கள் தெற்கு ரயில்வே ஏற்கனவே அறிவித்துள்ளார்கள். ஆனால் பட்டுக்கோட்டை வழியாக சிறப்பு ரயில் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆகவே திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக சென்னையில் இருந்து தீபாவளி சிறப்பு ரயில் அறிவிக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே ரயில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கனிவான கவனத்திற்கு IRCTC வலைதளத்தில் ரயில் டிக்கெட் புக்கிங் செய்வதற்கு உங்களது ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது 1 அக்டோபர் 2025 முதல் ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ள காரணத்தினால் ஆதார் இணைக்காத ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுக்கு 15 நிமிடங்கள் காத்திருப்புக்கு பிறகு ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய அனுமதி அளிக்கப்படும் என ரயில்வே அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆகவே இதுவரை ஆதார் எண் இணைக்காத IRCTC பயனாளர்கள் உடனடியாக ஆதார் எண்ணை இணைத்து ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களது ஆதரவு தாருங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. மேலும் ரயில் சம்பந்தமான தகவல்கள், போஸ்ட் மற்றும் முக்கிய அறிவிப்புகள், நோட்டிபிகேஷன்ஸ் போன்றவைகள் my YouTube சேனலில் போஸ்டில் பார்க்கவும். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் வரக்கூடிய வீடியோக்களில் ஷார்ட்ஸ் மற்றும் நேரலையின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். உங்களது கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு நிமிடம். My YouTube channel மூலம் நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் அதிகம் ரயில் பயணம் செய்பவர்களுக்கு வசதியாக புதிய விரைவு ரயில்கள், புதிய பேசஞ்சர் ரயில்கள் வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாகும். ஆகவே தெற்கு ரயில்வே மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டம், மதுரை கோட்டம், சென்னை கோட்டம், சேலம் கோட்டம், கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் கோட்டம் மற்றும் பாலக்காடு கோட்டம் தமிழக மக்கள் ரயில் பயணம் மேற்கொள்ள வசதியாக புதிய விரைவு ரயில்கள், புதிய நீண்ட தூர ரயில்கள் வேண்டும், பேசஞ்சர் ரயில்களும் வேண்டும். ஏனென்றால் கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்கள் இணைப்பதற்கு இந்தியாவுடைய மிக முக்கியமான மெட்ரோபாலிட்டன் சிட்டி பெருநகரங்கள் இணைப்பதற்கும் நீண்ட தூர ரயில்கள் தேவைப்படுகின்றன. வந்தே பாரத் ரயில்கள் என்பது அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் உள்ளதால் சாமானிய மக்கள் ரயில் பயணம் மேற்கொள்ள வசதியாக கொரோனா காலத்திற்கு முன்பு அனைத்து நிறுத்தங்களும் உள்ள சாதாரண பயணிகள் ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்கள் அதிவிரைவு ரயில்கள் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் தெற்கு ரயில்வே நிர்வாகத்திடமும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் ரயில்வே நிர்வாகத்திடம் ஏற்கனவே மனுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. பல்வேறு ரயில்கள் ரயில்வே அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் தமிழ்நாட்டிற்கு புதிய விரைவு ரயில்கள் வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய அனைவரின் எதிர்பார்ப்பாகும். ஆகவே இந்த ஆண்டு தெற்கு ரயில்வே இந்தியாவிலேயே பயணிகள் ரயில் கட்டணத்தில் புதிய வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. புதிய சாதனையாக பயணிகள் கட்டணம் அதிகம் வசூல் செய்த காரணத்தினால் தமிழக மக்களுக்கு புதிய ரயில்கள், ஏற்கனவே நிலுவையில் உள்ள ரயில்களை தமிழ் அனுமதியுங்கள். ஏனென்றால் ரயில் பயணம் மேற்கொள்ளக்கூடிய பயணிகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் அதிகரித்துள்ளது. பல்வேறு மக்கள் அன்ரிசர்வ்டு கோச், இரண்டு கோச்சுகள் மட்டுமே ஒரு ரயில் இருப்பதால் நின்று கொண்டு உட்காருவதற்கு கூட வாய்ப்பில்லாமல் பல மணி நேரங்கள் நின்று கொண்டு பயணிக்கிறார்கள். அது வரக்கூடிய தீபாவளி பண்டிகை அதிக கூட்டம் காரணமாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு வசதியாக ரயில் பயணம்தான் சிறந்தது. ஆகவே கூடுதல் ரயில்கள் வேண்டும், தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில்கள் வேண்டும், புதிய விரைவு ரயில்கள் வேண்டும். ஆகவே இவற்றையெல்லாம் கனிவோடு பரிசீலனை செய்து ரயில்வே அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ், தீபாவளி பரிசாக தமிழ்நாட்டிற்கு புதிய விரைவு ரயில் சேவைகள் வழங்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டிற்கு அதிக வருவாய் கொடுப்பதில் தமிழர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே புதிய விரைவு ரயில் சேவைகளை வழங்குவதில் ரயில்வே அமைச்சகம் தொடர்ந்து மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த நேரலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி. நன்றி, வணக்கம்.